திருவருகைக்காலம் முதல் வாரம். இயேசு கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுங்கள். கிறிஸ்துவை அணிந்து கொண்டவர். பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பாக்கியம் ஆசிரியர் தன் இறுதி நாள்களை அமைதியாக கழிக்க விரும்பினார். அதனால் அவர் நகருக்கு வெளியே ஓர் இடம் வாங்கி, அங்கே புதிதாக ஒரு வீடு கட்டி, அதில் தன் மனைவி மக்களுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். பாக்கியம் ஆசிரியர் விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பதால் வீட்டிற்கு பின்னால் இருந்த இடத்தில் பழ மரங்களையும் காய்கறி செடிகளையும் வளர்த்து வந்தார். எல்லாம் நன்றாக போய்க்கொண்டிருந்த வேளையில் பாக்கியம் ஆசிரியர் வீட்டிற்கு பக்கத்து வீட்டில் இருந்த சந்திரன் என்ற பெரியவர் அவர் மீது காழ்ப்புணர்வு கொண்டு அவருடைய வீட்டிற்குள் குப்பையை வீசி வந்தார். சில நாள்களில் எல்லாம் சரியாகிவிடும் என்று நினைத்து கொண்டு பாக்கியம் ஆசிரியர் பொறுமையாய் இருந்தபோது, நாளுக்கு நாள் சந்திரன் என்ற அந்த பெரியவர் செய்த அட்டூழியங்கள் கூடிக்கொண்டே போயின. ஒரு நாள் காலையில் பாக்கியம் ஆசிரியர் வீட்டு கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தபோது, வீட்டிற்கு முன்னால் குப்பை கூடை ஒன்று இருந்தது. கண்டு அதிர்ந்து போனார். எல்லாம் இந்த சந்திரனின் வேலையாகத்தான் இருக்கும் என்று அவர் மனத்தில் நினைத்து கொண்டு குப்பை கூடையை எடுத்து அதனை நன்றாக கழுவி தன்னுடைய தோட்டத்தில் விளைந்திருந்த பழங்களாலும் காய்கறிகளாலும் நிரப்பி பக்கத்து வீட்டில் இருந்த சந்திரனிடம் போய் கொடுத்தார். அதை பார்த்ததும் சந்திரன், இத்தனை நாள்களும் நான் உங்களுடைய வீட்டில் குப்பையை கொட்டிய போது அதற்கு பதிலாக நீங்கள் எனக்கு பழங்களையும் காய்கறி காய்கறிகளையும் கொடுக்கின்றீர்களே என்று நெகிழ்ச்சியுடன் கேட்டார். அதற்கு பாக்கியம் ஆசிரியர், யாரிடம் மிகு எது மிகுதியாக உள்ளதோ அதைத்தானே அவர்கள் கொடுப்பார்கள் என்றார். இவ்வார்த்தைகள் சந்திரனின் உள்ளத்தை வெகுவாக பாதிக்க, அவர் தன்னுடைய தவற்றை உணர்ந்து பாக்கியம் ஆசிரியரிடம் மன்னிப்பு கேட்டார். அதன் பிறகு இருவரும் நல்ல நண்பர்களாய் வாழ்ந்து வந்தார்கள். ஆம், இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தன் பக்கத்து வீட்டில் இருந்த சந்திரன் என்ற பெரியவர் குப்பையை வெறுப்பை வீசிய போதும் பாக்கியம் ஆசிரியர் அவர் மீது அன்பை மட்டுமே பொழிந்தார். இவ்வாறு அவர் கிறிஸ்துவை அணிந்து கொண்டவர் என்பதற்காக இலக்கணமாக இவ்வாறு அவர் கிறிஸ்துவை அணிந்து கொண்டவர் என்பதற்கு இலக்கணமாக திகழ்ந்தார். திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறான இன்று நாம் வாசிக்க கேட்ட இறைவார்த்தை இயேசு கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுங்கள் என்ற அழைப்பினை தருகின்றது. நாம் ஏன் கிறிஸ்துவை அணிந்து கொள்ள வேண்டும்? கிறிஸ்துவை அணிந்து கொள்வதனால் நாம் பெறும் ஆசிகள் என்ன என்பன குறித்து நாம் சிந்திப்போம். முதலாவதாக, பகல் நெருங்கி உள்ளது. அனைத்துக்கும் அரசராம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெருவிழாவை கொண்டாடிவிட்டு திருவருகை காலத்தில் இன்று அடியெடுத்து வைக்கின்றோம். இந்த நல்ல நாளில் இன்றைய இரண்டாம் வாசகத்தின் வழியாக பவுல் விடுக்கின்ற அழைப்புத்தான் கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுங்கள் என்பதாகும். கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுங்கள் என்றால் ஓர் ஆடையை போன்று அவரை அணிந்து கொள்வதல்ல, மாறாக அவரது மதிப்பீடுகளின்படி வாழ்வது. ஆமென். நாம் இயேசு ஏன் கிறிஸ்துவின் மதிப்பீடுகளின்படி வாழ வேண்டும் எனில், இதுவே இறுதி காலம் அல்லது இரவு முடிய போகிறது, பகல் நெருங்கி உள்ளது என்பதாகும். இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படை கலங்களை அணிந்து கொள்வதுதான் முறையானது.
இருளின் ஆட்சிக்குரிய செயல் எவையென்று இன்றைய இரண்டாம் வாசகத்தின் இறுதியில் பவுல் விவரிக்கின்றார். ஆதலால் இது இறுதி காலம் என்பதாலும் ஆண்டவரின் வருகை அண்மையில் இருப்பதாலும் நாம் கிறிஸ்துவை அணிந்து கொண்டு அவரது மதிப்பீடுகளின்படி வாழ்வது இன்றியமையாததாக இருக்கிறது. இரண்டாவதாக, அமைதியின் அரசர். ஆசை துறந்தால் அகிலம் உனக்கு என்பது பல பெரியவர்களும் தங்கள் வாழ்க்கை அனுபவத்தில் கண்டறிந்த உண்மை. ஆனால் இந்த உண்மையை உணராமல் பலரும் மண் மீதும் பொன் மீதும் கொண்ட ஆசையால் நாடுகள் மீது போர் தொடுத்தும் அதற்காக பல்லாயிரக்கணக்கான உயிர்களை பலி கொடுத்து கொண்டும் இருக்கின்றார்கள். இது இன்று நேற்று அல்ல, காலங்காலமாகவே இருந்து வருகின்றது. இப்படி இவ்வுலக அரசர்கள் போர்களையும் வன்முறைகளையும் அரங்கேற்றிக் கொண்டிருக்கும் வேளையில் வரவிருக்கும் மெசியா அமைதியின் அரசராக இருப்பார் என்கிறது இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகம். சியோன் மலை எல்லாருக்கும் பொதுவான ஒன்று. ஏனெனில் அங்குதான் மெசியாவாம் இயேசு அமைதியின் அரசராய் வீற்றிருந்து ஆட்சி செலுத்துவார். எசாயா ஒன்பது ஆறு. அவரது காலத்தில் போர்களோ சண்டை சச்சரவோ எதுவுமே இராது என்பதுதான் இறைவாக்கினர் எசாயா உரைக்கின்ற இறைவாக்கு. இயேசுவின் இரண்டாம் வருகையின் போது இதெல்லாம் நிறைவேறும் என்பதுதான் திருவிவிலிய அறிஞர்களின் கூற்று. மூன்றாவதாக, விழிப்பாகவும் ஆயத்தமாகவும் இருங்கள். இரவு முடிந்து பகல் நெருங்கி உள்ளது என்றும் அமைதியின் அரசர் வரப்போகிறார் என்றும் நாம் சிந்தித்து பார்த்தோம். இத்தகைய அமைதியின் அரசரது வருகைக்கு நாம் எவ்வாறு தயார் செய்ய வேண்டும் என்பதற்கான தெளிவினை தருகின்றது இன்றைய நற்செய்தி வாசகம். மானிட மகனுடைய வருகையின் மானிட மகனுடைய வருகை எப்படி இருக்கும் என்பது பற்றி பேசுகின்ற இயேசு நோவாவின் காலத்தில் இருந்தது போலவே இருக்கும் என்கிறார். நோவாவின் காலத்தில் வாழ்ந்தவர்கள் உண்டும் குடித்தும் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு நோவா நீதியை பற்றி அறிவித்த போதும் அவர்கள் அதற்கு செவி சாய்க்காமல் தங்கள் விருப்பத்தின்படி நடந்தார்கள்.
இதனால் அவர்கள் வெள்ளப்பெருக்கினால் அழிந்தார்கள். இயேசு நோவாவை பற்றி சொல்லிவிட்டு மானிட மகனுடைய வருகைக்காக விழிப்பாகவும் ஆயத்தமாகவும் இல்லாமல் இருப்பவர்கள் அப்படியே விட்டுவிடப்படுவார்கள். அதே நேரத்தில் ஆண்டவரின் வருகைக்காக விழிப்பாகவும் ஆயத்தமாகவும் இருப்பவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்கிறார். எனவே மானிட மகன் எப்போது வருவார் என்பது நமக்கு தெரியாவிட்டாலும் அவர் இவ்வுலகில் அமைதியை நிலைநாட்டுவார். ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோருக்கும் விழிப்பாய் ஆயத்தமாய் இருப்போருக்கும் அவரை அணிந்து கொண்டு வாழ்வோருக்கும் அவர் தக்க கைமாறு தருவார் என்ற நம்பிக்கையோடு நாம் அவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வோம். இறுதியாக, புதிய மனித இயல்பை அணிந்திருக்கிறீர்கள். இவ்வியல்பு தன்னை உண்டாக்கியவனர் உண்டாக்கினவரின் சாயலுக்கேற்ப புதுப்பிக்கப்படுகின்றது. கொலோசியர் மூன்று பத்து என்று பவுல் கூறுவார். எனவே நாம் புதிய மனித இயல்பை அணிந்திருக்கின்றோம் என்ற உணர்வோடு கிறிஸ்துவை நமது வாழ்வால் பிரதிபலிப்போம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். ஆண்டவர் இயேசு நம்மை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.